Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் நீக்கின அப்புறம் இதுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. எடப்பாடிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு வழக்கும் சம்மந்தம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எடப்பாடி ஒரு தற்காலிக பொதுச் செயலாளர்தான்றவங்க குறிப்பிட்டிருந்தாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் இந்த பதவி வந்து வழக்கு நடந்து வழக்கில் வெற்றி பெற்று தான் நான் பொதுச்செயலாளர் இருக்கேன். அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சி வந்து நீக்கப்பட்டவர், அவரோட பார்த்தீங்கன்னா எந்த தொடர்புடையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்சி தலைமை அறிவிச்சும் செங்கோட்டை நடவடிக்கைகள் ஆறு மாசமாக சரியான நாளாதனால தொடர்ந்து கட்சி விரோத நடவடிக்கைகள் ஈடுபடுறதுனால அவரை நீக்கிறோன்ற மாதிரி ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டாரு. அதே மாதிரி செங்கோட்டையன் கட்சிக்கு உண்மையாக இல்லாதனால தான் வந்து அவர் சொந்த மாவட்டத்திலே வந்து அவரை நீக்கின அப்புறம் பட்டாசுலாம் வெடிச்சதா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. திரு திருப்பியும் கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனையில் இருக்கவங்க வரிசையாக பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ செங்கோட்டையன் பாணியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இதுக்கு பின்னாலேயும் பார்த்தீங்கன்னா பிஜேபி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தத்துக்கு பாஜக முயற்சி செஞ்சான தான் எடப்பாடி பழனிசாமி அவரை நீக்கிறான்ற மாதிரி இன்னொரு நியூஸும் போயிட்டுருக்கு. ஸோ எப்படி தான் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுன்றாங்க. இப்போ வருங்காலங்களில் பாஜகவோட கூட்டணி வச்சாலுமே செங்கோட்டையன் போன்ற நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் பின்னாடி போகிறதுக்கு தயார் மனநிலை தான் இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா.